மலர் சூடும் கூந்தலே மழைக்கால மேகமாய் கூட உறவாடும் விழிகளே இருவெள்ளி மீன்களாயாட Aagaya Vennilavae தரை மீது வந்ததேனோ அழகான ஆடை இங்க Aagaya Vennilavae ஃபர்ஸ்ட் டைம் அழகான ஆடை சூடி அரங்கேறும் வேளைதானோ.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். ஆனால் அதை அனைத்தையும் கடந்து நம்மை அழைத்து செல்லக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க தெய்வீக இசை. அந்த இசையை மையமாக வைத்து செதுக்கப்பட்டதுதான் நம்ம நிகழ்ச்சி. நம்ம நிகழ்ச்சியில அற்புதமான பாடல்களை பாடி நம் அனைவரையும் மெய் மறக்க செய்வதற்காகவே இங்க வருகை தந்திருக்காரு ஃபென்டாஸ்டிக் சிங்கர் டாக்டர் நாராயணன் அவர்கள். வாங்க நேயர்களே, டாக்டர் மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் ஷர்ணாஜி, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? Yes doctor. So இன்னைக்கு எங்களுக்காக முதல் பாடலா என்ன பாடல் பாட போறீங்க?
போன எபிசோட் தர்பாரி கன்னடா பார்த்தோம். தர்பாரி கன்னடாவில் வந்து கல்யாண தேனிலா பண்ணோம். ஆகாய வெண்ணிலாவை வந்து சும்மா ஒரு அவுட்லைன் பல்லவி மாத்திரம் தான் பார்த்தோம். அந்த பாட்டை மாத்திரமே நல்ல டீட்டெயில்டாக பார்க்கணும். என்ன ஒரு அருமையான கம்போசிஷன் தர்பாரி கன்னடாவில் அப்படி அசைஞ்சு அசைஞ்சு ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார்.
நிச்சயமா டாக்டர்.
அந்த பேக்ரவுண்ட் பிஜிஎம் ஆகட்டும், அந்த பாட்டோட அமைப்பாகட்டும், பாடின விதமாகட்டும், அதை இன்னைக்கு பார்க்கலாம்.
அதை படமாக்கிய விதமும் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அழகா இருக்கும் நிஜமாவே.
படம் ஐயோ என்ன அழகான acting Prabhu sir and Revathi.
Revathi ma'am. Yes doctor. So over to you. முதல் பாடல்.
இப்போ தர்பாரி கன்னடா சொன்னேன். சரிம பதானி பகாமரி சதா தனிரே சரிம பதா நீ சனி தனி பகாமரி சதா நிரே சா.
சின்னஞ்சிறிய வண்ண பறவை எண்ணத்தை சொல்லுதம்மா.
வண்ணப்பற.
அதுவும் இதே தானோ டாக்டர்?
ஆமா, எக்ஸாக்ட்லி.
நீங்க பாடணும்னு அந்த பாடல் தான் மைண்டுக்கு வருது அப்படியே.
ரொம்ப எத்தனையோ பாடல்கள் இதில் ஆகாய வெண்ணிலாவே ஒரு மாஸ்டர் பீஸ்.
எஸ்,
அது அதை உணர்ந்து பாடுவோம்.
ஆமா, நிச்சயமா நிச்சயம்.
அது எவ்வளவு தூரம் வந்து அந்த பாவத்தை முக்கியத்துவம் கொடுத்து பாடுறோமோ நேயர்கள் ரசிகர்கள் ரொம்ப ரசித்து பார்ப்பீங்கிற ஒரு நம்பிக்கையில்.
எப்பவுமே டாக்டர் நீங்க பாடுற ஒவ்வொரு பாடலும் அவ்வளவு உணர்வு பூர்வமா பாவபூர்வமா இருக்கும் doctor. We are waiting, over to you.
என்னென்ன சின்ன சின்ன, அதாவது இப்போ நான் பாடும்போது அந்த சின்ன சின்ன டீட்டெயில்ஸை நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் பாட்டாக நிறைய பேர் நிறைய இடத்துல கேட்டிருப்பீங்க. இப்போ தனியாக பாடும்போது ஒவ்வொரு லைனில் சில விசேஷங்கள் இருக்கும். அந்த விசேஷ அசைவுகளை நான் சொல்ல போகிறேன் இப்போ.
Yes doctor.
Aagaya Vennilavae தரை மீது வந்ததேனோ, அழகான ஆடை சூடி அரங்கேறும் வேளைதானோ. இதுல ஆகாய வெண்ணிலாவே, இந்த கல்ச்சர் சில பாடல்களுக்கு சில வாய்ஸ் கல்ச்சர் தேவைப்படும். இப்போ ஆகாய வெண்ணிலாவே தரை மீது வந்ததேனோ, அழகான மாலை சூடி அரங்கேறும் வேளைதானோ, மலர் சூடும் கூந்தலே மழைக்கால மேகமாய் கூட. என்ன ஒரு கண்டினியூட்டி பாருங்க லிங்க்ல. மலர் சூடும் கூந்தலே மழைக்கால மேகமாய் கூட, உறவாடும் விழிகளே இரு வெள்ளி மீன்களாயாட, ஆகாய வெண்ணிலாவே தரை மீது வந்ததேனோ. இதுல இந்த மலர் சூடும் கூந்தலையில இன்னொரு தடவை பாடுறேன். அது மலர் சூடும் கூந்தலே மழைக்கால மேகமாய் கூட, உறவாடும் விழிகளே இருவெள்ளி மீன்களாயாட, ஆகாய வெண்ணிலாவே தரை மீது வந்ததேனோ, அழகான ஆடை இங்க ஆகாய வெண்ணிலாவே ஃபர்ஸ்ட் டைம் அழகான ஆடை சூடி அரங்கேறும் வேளைதானோ. இவ்வளவு டீட்டெயில்ஸ் பல்லவிலே இருக்கு.
அந்த அழகானன்னு சொல்றதே அவ்வளோ அழகா இருக்கு டாக்டர்.
அழகான கான மகமசத தனி சரி சத தனி ரே சரி மபதா நீ சரி சதா நீ பகா மரி சதா நீ பமபத நி ரே நீ சா.
அழகா இருக்கு டாக்டர் கேட்கவே.
ஆமா, ரொம்ப சரணம் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த பேக்ரவுண்ட்ல அந்த ஸ்வரம் தனியா வரும். தேவார சந்தம் கொண்டு தினம் பாடும் தென்றல் ஒன்று பூவாரம் சூடிக்கொண்டு தலைவாசல் வந்ததின்று. கேட்கறதுக்கு சிம்பிளா இருக்கு, பட் சின்ன சின்ன அசைவுகள் வரிக்கு வரி சேஞ்சஸ் போயிட்டு இருக்கு. தென்பாண்டி மன்னன் என்று திருமேனி வண்ணம் கண்டு மடியேறி வாழும் பெண்மை படியேறி வந்ததென்று இளநீரும் பாலும் தேனும் இதழோரம் வாங்க வேண்டும், கொடுத்தாலும் காதல் தாபம் குறையாமலேங்க வேண்டும், கடல் போன்ற ஆசையில் மடல் வாழை மேனிதான் ஆட, நடுஜாம வேளையில் நடுநேரம் நெஞ்சமே கூட, Aagaya Vennilavae தரை மீது வந்ததேனோ, அழகான ஆடை சூடி அரங்கேறும் வேளைதானோ.
அவ்வளோ அழகா இருக்கு டாக்டர். சரணம் கேட்க கேட்க திருப்பி திருப்பி பாட வைக்கலாம் போல இருக்கு.
ஆமா,
அவ்வளோ அழகா இருக்கு. குட்டி குட்டி விஷயங்கள்லாம் அவ்வளோ அழகா இருக்கு, நுவான்சஸ்.
எக்ஸாக்ட்லி. இப்போ இந்த செகண்ட் சரணத்தில் அமைப்பு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் போர்ஷன் வேற மாதிரி பிரயோகங்கள் இருக்கும். அதை நான் கம்பேரிசன் பண்ணி காமிக்கிறேன்.
ஓகே,
ஃபர்ஸ்ட் சரணத்தில் ஃபர்ஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா, தேவார சந்தம் கொண்டு தினம் பாடும் தென்றல் ஒன்று, பூவாரம் சூடிக்கொண்டு தலைவாசல் வந்ததின்று. இது மேல் போர்ஷன். செகண்ட் சரணத்தில் ஃபீமேல் போர்ஷன். தேவாதி தேவர் கூட்டம் துதி பாடும் தெய்வ ரூபம். அவ்வளவு டீட்டெயில்ஸ் இல்லை அதுல. பாதாதி கேசமெங்கும் ஒளி வீசும் கோவில் தீபம், வாடாத பாரிஜாதம் நடை போடும் வண்ண பாதம், கேளாத வேணுகானம் கிளி பேச்சை கேட்க கூடும், அடியாளின் ஜீவன் மேனி அதிகாரம் செய்வதென்ன, அலங்கார தேவதேவி அவதாரம் செய்ததென்ன. அங்க ஒரு சின்ன கிளைடு.
ஆஹா,
இசை வீணை வாடுதோ இதமான கைகளில் மீட்டு, ஸ்ருதியோடு சேருமோ சுகமான ராகமே காட்டு, Aagaya Vennilavae தரை மீது வந்ததேனோ, அழகான ஆடை சூடி அரங்கேறும் வேளைதானோ, மலர் சூடும் கூந்தலே மழைக்கால மேகமாய் கூட, உறவாடும் விழிகளே இருவெள்ளி மீன்களாயாட, Aagaya Vennilavae தரை மீது வந்ததேனோ, அழகான ஆடை சூடி அரங்கேறும் வேளைதானோ. Beautiful. ஏன்னா இதில் இன்னொன்று என்னென்னா, மேல் ஃபீமேல் போர்ஷன் ரெண்டும் மூச்சு விடாமல் வரதுனால இதை நான் எவ்வளோ தூரம் முடியுமோ கொஞ்சம் நிர்ணயப்படுத்தி பாடியிருக்கேன்.
Beautiful doctor, பியூட்டிஃபுல்.
ஒரு ஃபீமேல் மேல் அந்த டூயட் இருந்தால் கொஞ்சம் பிரெத் ஸ்பேஸ் இருக்கும், இன்னும் பாவம் கொடுக்கலாம் நிறைய.
ஏன்னா அவ்வளோ பிரிகா இருக்கு உள்ள. ஐ மீன் அவ்வளோ நுவான்சஸ் இருக்கு இல்லையா டாக்டர் உள்ளுக்குள்ள.
ஆமாம் ஆமாம், ஏன்னா அது மாத்திரம் இல்லை, அந்த கேப் ஒரு லைனுக்கு ரெண்டு லைன் நடுவில் சின்ன கேப் கூட இருக்காது. மேல் முடிச்ச உடனே உடனே ஃபீமேல் அப்படி இப்படி வருது அதில்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். பியூட்டிஃபுல்லா இருந்தது டாக்டர். நீங்க பாட பாட திரும்பி திரும்பி கேட்கணும் போல இருந்தது.
Thank you very much.
அவ்வளோ அழகா இருந்தது டாக்டர். so மீண்டும் ஒரு முறை தர்பாரி கன்னடா ராகத்தின் ஸ்வர வரிசைகள் எங்களுக்காக.
Thank you very much. சரிமாப்பதா அந்த தால அந்த அசைவு கொடுத்தாதான் தர்பாரி கன்னடா. சரி மாபதானி பகாமரி சதா நிரே நிசரி சதா நி பகமம் கமரி சரி மபதா நிரே நீ சா.
வாவ், அவ்வளோ அழகா இருந்தது டாக்டர். இன்னும் சொல்ல போனா கர்ணால மலரே மௌனமா அது கூட இந்த
Thank you. ஆமா, அது காற்றேன் வாசல் வந்தாய், மெதுவாக கதவு திறந்தாய், காதர தாராரேரி சொல்
பேரை கேட்டேன் காதல் என்றார்.
பாய். அந்த சரிகா பரி சதா தனிரே சா.
அழகான பாடல், அவ்வளோ அழகா இருக்கு டாக்டர். நிஜமாவே டாக்டர், இதே மாதிரி நாங்களும் பாடணும் அப்படின்னாக்க உங்ககிட்ட இந்த அளவெல்லாம் கண்டிப்பா முடியாது. அதுல 1% நாங்க பாடணும்னா நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுப்பீங்களா டாக்டர்?
நிச்சயம் நிச்சயமா. நிறைய பேர் என்கொயரி வருது மியூசிக் கற்றுக்கணும்னு. என்னோட தொடர்பு எண் நோட் பண்ணிங்க, 9840705312. இதான் என்னுடைய தொடர்பு எண். இதில் யார் வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு மெசேஜ் பண்ணாங்கன்னா நிறைய பேர் வந்து கற்றுக்கணும்னு விருப்பப்படுறாங்க. டெஃபினெட்லி என்னை கால் பண்ணலாம். மியூசிக் சம்மந்தமாக எதுவும் கேட்கணுன்னாலும் எனக்கு இதில் ஒரு ஆடியோ மெசேஜ் அனுப்பிச்சா நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன் நிச்சயமாக.
எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பிளெஸ்ஸிங், மிகப்பெரிய வரம் அப்படின்னே சொல்லணும் Doctor.
Thank you, thank you so much.
So அழகான பாடல்களை எங்களுக்காகவே பாடினீங்க. குறிப்பாக தர்பாரி கன்னடா ராகத்தின் விளக்கங்களை கொடுத்தீங்க. அதன் ஸ்வர வரிசைகளை ரொம்ப அழகா பாடி காண்பித்தீங்க. அதே ராகத்தில் உருவாக்கப்பட்ட இன்னும் கொஞ்சம் பாடல்கள்லாம் எங்களுக்காகவே பாடினீங்க. இது ஒரு மிகப்பெரிய கடல் போன்றது இல்லைங்களா டாக்டர்?
ஆமாம் ஆமாம், நிறைய. ஆமாம் ஆமாம், பண்ணியிருக்காங்க
அவ்வளோ பாடல்கள் இந்த ராகத்துல வந்து கம்போஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல இதே மாதிரி இன்னும் சூப்பரான பாடல்களை நீங்க எங்களுக்காகவே ஒரு வரம் மாதிரி கொடுக்கணும் டாக்டர்.
நிச்சயம்.
அன்பு நெஞ்சங்கள் அனைவர் சார்பாகவும் கோடானு கோடி நன்றிகள்.